பாகிஸ்தான் சீஸ்ஃபயர் ஒப்பந்தத்தை மீறி இப்பொழுது ட்ரோன் மூலமாகவும் தரைப்படை வாயிலாகவும் தாக்குதல் நடத்தி கொண்டிருப்பதாக தகவல் வந்திருக்கிறது. பாகிஸ்தான் என்னன்னு தெரியல, சூசைட் பண்ணிடணும்னு முடிவு பண்ணிடுச்சா என்னன்னு தெரியல. இந்தியா மிகப்பெரிய ராணுவ பலத்தோடு இருந்தும் பாகிஸ்தான் பலம் இல்லாமல் உலக நாடுகளிடம் பிச்சை எடுத்துக் கொண்டிருக்கிற ஒரு தேசமாக இருக்கிற போதிலும் பெருந்தன்மையாக இந்த போர் நிறுத்தத்திற்கு ஒப்புதல் கொடுத்து போனா போது பொழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லி விட்டதற்கு பிறகு என்ன நினைச்சிட்டாங்க, வந்து சீஸ் ஃபயர்னு உடனே நைட்டு யாருமே காவல் காக்க மாட்டாங்க, ஆன்டி மிசைல் சிஸ்டம்லாம் ஆஃப் பண்ணி வச்சிருவாங்க அப்படின்னு நினைச்சாங்களா என்னன்னு தெரியல. இல்ல அந்த அளவுக்கு தான் பாகிஸ்தானுடைய ஆர்மி ஆபீசர்ஸ்க்கெல்லாம் அறிவு இருக்கா அப்படின்றதும் தெரியல. ஆனா பாகிஸ்தான் தங்களுடைய முடிவுரையை தனக்குத்தானே, அதாவது கொல்லிக்கட்டையை தூக்கி தலையில சொரிஞ்சிக்கிற மாதிரி தன் தலையில் தானே மண்ணை வாரி போட்டுக் கொள்வதை போன்று பெருந்தன்மையாக இந்திய தேசம் கொடுத்த கடைசி வாய்ப்பையும் இழந்துவிட்டு மரணத்திற்கு, அதாவது அழிவின் அழிவிற்கு தன்னைத்தானே அழிவு அழிவை வரவேற்று காத்து கொண்டு நிற்கிறது. இனி வரும் இனி நடக்கும் சம்பவங்களுக்கு பாகிஸ்தான் மட்டும்தான் பொறுப்பு. இங்க இருந்துகிட்டு டி எஸ்கலேட்டே அப்படின்னு ட்விட்டு போட்ட கம்யூனிஸ்டுங்க, இங்க இருந்துகிட்டு பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்த அந்நிய நாட்டு சித்தாந்தவாதிகள் இனிமேலும் வாயை மூடிக்கொண்டிருப்பதுதான் நல்லது.